சோட்டு, மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. அதனால நம்ம வீட்டையெல்லாம் சரி செஞ்சிடணும்.
ஆமா சீதா, நீ சொல்றது சரிதான். நானும் வீட்டை கட்டியே ஆகணும். என்னுடைய வீடு ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு.
இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க. அந்த வழியா பறந்துட்டு வந்த புறா விறகு கட்டைகள் எடுத்துட்டு வந்தது.
மழைக்காலம் வேற ஆரம்பிச்சிருச்சு. இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரமா உங்க வீட்டை சரி செய்யுங்க.
புறான்னா, வானத்தை பார்த்தா நாளைக்கே மழை வரும் போல இருக்கு. எப்படி தான் நாங்கள் விறகுகளை தேடி எடுத்துட்டு வர போறோம்னு தெரியல.
ஆமா சீதா, நீ சரியாதான் சொல்ற. எல்லா பறவைகளுமே தங்களுடைய வீட்டை சரி செய்ய இந்த விறகுகளை எடுத்துட்டு போவாங்க. நமக்கு எப்படி தான் கிடைக்க போதோ தெரியல.
கவலைப்படாதீங்க, ரகுவும் ராணியும் விறகுகளை வித்துட்டு இருக்காங்க. நானே அவங்க கிட்ட தான் வாங்கிட்டு வரேன். சீக்கிரமா போங்க, அப்படி இல்லைன்னா அந்த விறகுகளும் தீர்ந்து போயிடும்.
புறா இப்படி சொன்னதும் இவங்க ரெண்டு பேரும் காகங்கள் இருக்கிற இடத்துக்கு கிளம்பி போனாங்க.
என்ன சீதா, விறகுகள் தேடி காட்டுக்குள்ள வந்திருக்கீங்களா? காட்டில் எங்கேயுமே விறகுகள் கிடைக்காது.
ஆமா ராணி அக்கா, எங்களுக்கு விறகுகள் தேவைப்படுது.
விறகுகள் தரும், ஆனா ஒரு கட்டு இருநூறு ரூபாய்.
என்ன, ஒரு கட்டு இரநூறு ரூபாயா? எதுக்காக இப்படி அநியாயத்துக்கு விற்கிறீங்க? இங்கே பாரு சோட்டு, நாங்கள் சொல்கிறது தான் விலை. வேணும்னா வாங்கிட்டு போ, அப்படி இல்லைன்னா நிறைய பறவைகள் வாங்கிறதுக்காக தயாராக இருக்காங்க.
சோட்டு, நமக்கு வேற வழி இல்லை. ஏன்னா நாளைக்கே மழை வரும் போல இருக்கு. அதனால இவங்க சொல்ற விலையை கொடுத்து நம்ம வாங்கித்தான் ஆகணும். அவங்க கேட்ட மாதிரி அவங்களுக்கு பணத்தை கொடுத்துட்டு அந்த விறகு கட்டைகளை அவங்க அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போனாங்க. இப்படி எடுத்துட்டு போன சீதா வீடு கட்ட ஆரம்பிச்சது. சீதாவும் சோட்டுவும் இருட்டுறதுக்குள்ளவே அவங்களோட வீட்டை கட்டி முடிச்சாங்க. நல்ல வேளை இருட்டுறதுக்குள்ள நம்ம வீடு கட்டி முடிச்சாச்சு. இப்படியே மறுநாள் பொழுது ஆச்சு. எல்லாரும் நினைச்ச மாதிரியே அந்த காட்டுல கனமழை பெஞ்சது. இப்படி தொடர்ந்து மழை பெஞ்சதால சீதாவோட வீடு கீழே விழுந்துடுச்சு.
என்னுடைய வீட்டை நான் நேற்று தான் கட்டினேன். எப்படி இப்படி நடந்ததுன்னே தெரியலையே. என்னுடைய வீடு சுக்கு நூறாக ஆயிடுச்சே.
இப்படி அழுதுட்டே இருந்த சீதா சோட்டுவோட வீட்டுக்கு பறந்து போச்சு. அங்க போய் பார்த்தா சோட்டுவோட வீடும் அப்படிதான் இடிஞ்சிருந்தது. சோட்டு கிளி ரொம்பவே அழுதுட்டு இருந்தது.
இங்க பாரு சீதா, என்னுடைய வீட்டு நிலைமைய. நேத்து தானே நான் கட்டின வீட்டை ரொம்ப ஆசை ஆசையா கட்டின இப்படி ஆயிடுச்சு. ஆமா, நீ எதுக்கு இப்படி மழையில நனைஞ்சிட்டு வந்திருக்க?
சோட்டு, என்னுடைய வீடும் இடிஞ்சு விழுந்துருச்சு. அதனால தான் இந்த மழையில நிற்க முடியாம நான் உங்க வீட்டுக்கு வந்தேன். பார்த்தா உன்னுடைய வீடும் இப்படி ஆயிடுச்சு. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க சமயத்துல அங்க புறாவும் வந்தது.
ஐயோ, உங்க வீடும் இப்படி இடிஞ்சு போச்சா? நான் என்னத்தை தான் சொல்றதுன்னே தெரியல. என்னுடைய வீடும் இடிஞ்சு போயிடுச்சு. அந்த மோசமான ரெண்டு காகங்கள் நம்மள நல்லாவே ஏமாத்திடுச்சுங்க. நம்ம அத சும்மாவே விடவே கூடாது.
இப்படி இவங்க மூணு பேரும் அந்த மழையில ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அதே சமயத்துல அந்த ராணியும் ரகுவும் இப்படி பேசிட்டு இருந்தாங்க.
ரகு, இந்த காட்டில் இருக்க பறவைகளுக்கு கொஞ்சம் கூட அறிவில்லை. எப்படியோ மட்டமான கட்டைகளை கொடுத்து அதுங்களை நல்லாவே ஏமாத்திட்டோம். இந்த நேரத்தில் அதுங்களோட வீடு இடிஞ்சு விழுந்திருக்கும்.
ஆமா ராணி, நீ சொல்றது உண்மைதான். எப்படியோ அதுங்க தலையில கட்டிட்டு நமக்கு தேவையான பணத்தை நம்ம வாங்கிக்கிட்டோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்படி இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்கும் போது யாரோ வீட்டு கதவை தட்ட ஆரம்பிச்சாங்க. அதனால ரகுவும் ராணியும் வீட்டுக்கு வெளியே வந்து பார்த்தாங்க. ராணி அக்கா, நீங்க பண்ணது கொஞ்சம் கூட சரியில்லை. உங்களால நாங்க எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு பாருங்க.
நீங்கள் ரெண்டு பேரும் எங்களை நல்லாவே ஏமாத்திட்டீங்க. பாருங்க, இப்போ நாங்கள் எவ்வளோ மழையில் கஷ்டப்படுறோம்னு தெரியுமா? ஆனால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷமா இருக்கீங்க. என்ன எல்லாரும் ஓவராக பேசுகிறீங்க? நான் நல்ல கட்டைகளை தான் கொடுத்தேன். உங்களுக்கு வீடு கட்ட தெரியாமல் நீங்கள் கட்டிட்டு பழியை என் மேலே சொல்கிறீங்களா?
ஆமா ராணி, இவங்க வீடு கட்ட தெரியாம கட்டிட்டு இப்ப பழிய நம்ம மேல சொல்ல பாக்குறாங்க.
இங்க பாருங்க, இப்படி மழையில வந்து என்கிட்ட சத்தம் போட்டுட்டு இருக்காதீங்க. ஒழுங்கு மரியாதையா இங்கிருந்து எல்லாரும் கிளம்பிடுங்க, இல்லைன்னா நடக்கிறதே வேற.
இப்படி ராணி சொன்னதால ரொம்ப வருத்தத்தோட அவங்க மூணு பேரும் அந்த இடத்துல இருந்து புறப்பட்டாங்க. புறாண்ணா, அங்க ஒரு வீடு தெரியுது. இந்த மழை நிற்கிற வரையுமாச்சும் அவங்க கிட்ட கொஞ்சம் உதவி கேட்டு அவங்க வீட்டில் இருக்கலாம் வாங்க. இப்படி சீதா சொன்னதால இவங்க எல்லாரும் அந்த வீட்டு முன்னாடி போய் நின்னாங்க.
வீட்ல யாராச்சும் இருக்கீங்களா? தயவு செய்து கொஞ்சம் கதவை திறங்க, ரொம்ப மழையா இருக்கு. யாராச்சும் இருக்கீங்களா?
இப்படி இவங்க கூப்பிட்டதால அந்த வீட்டுக்குள்ள இருந்து ஒரு பறவை வெளியே வந்தது.
எல்லாரும் உள்ள வாங்க. எதுக்காக இப்படி மழையில நனைஞ்சிருக்கீங்க? என்ன விஷயம்?
சீதாவும் அவங்களுக்கு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லுச்சு. நாங்கள் இப்படி மழையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் போது தான் உங்கள் வீட்டை நாங்கள் பார்த்தோம். அதுக்காக தான் உங்ககிட்ட உதவி கேட்கலாம்னு வந்திருக்கோம்.
நீங்க எத்தனை நாள் வேணாலுமே எங்க வீட்ல தங்கிக்கலாம். எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. உங்களை பார்த்தா ரொம்பவே பசியா இருக்க மாதிரி இருக்கு. நீங்க முதல்ல சாப்பிடுங்க.
இவங்க எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பான இடம் கிடைச்சது. மழையில் நனையாம ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாங்க. ஆனால் மற்றவங்களை ஏமாத்திட்டு எப்படி அவங்க சந்தோஷமாக இருந்துட முடியும்? அவங்களும் கஷ்டப்பட ஆரம்பிச்சாங்க.
ரகு, கீழே விழுந்ததுல என் காலே போச்சு. ஐயோ அம்மா, வலி தாங்க முடியலையே. ரகு, என்னை இந்த இடத்துல இருந்து எப்படியாச்சும் காப்பாத்துங்க.
ராணி, என்ன காப்பாத்தவே ஒருத்தர் வேணும். இதுல நான் எப்படி உன்னை காப்பாத்த முடியும்? கடவுள் நமக்கு சரியான தண்டனையை கொடுத்துட்டாரு.
மற்றவங்களை ஏமாத்திட்டு நம்ம என்றைக்குமே சந்தோஷமாக இருந்துட முடியாது. அதே நிலமை நமக்கும் ஒரு நாள் வரும்.